மேஷராசிக்காரர்களுக்கு விரய சனி.
முதல் இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு செலவினங்களாகும்.
முதல்ல தூக்கம் கெடும். ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி வந்தாலே பரபரப்பாக இருப்பீங்க.
மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதம் ஏற்படும்னா,
இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு குருபலமும் இருக்கிறது.
வெளிநாட்டு சென்றால் பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும். பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும்.
கடல் சார்ந்த பிரதேசங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த ஏழரை சனி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
பாஸ்போர்ட்டெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க, லாபம் அதிகமாக வரும்.
ஒரு சின்ன அவப்பெயர் வரும்.
மாணவர்கள் இந்த வருடம் மிகவும் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும்.
மேஷராசி பெண்கள், மேஷராசி குழந்தைகளுக்கெல்லாம் அனுகூலங்கள் ஏற்படும்.
ஏழரை சனி நடக்கும் போதுதான் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும்.
கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுடன் இந்த டைம்ல சண்டைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
மேஷராசியில் இருப்பதனால் வயதானவர்களுக்கு கண் சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
இந்த டைம்ல இஎம்ஐல எதுவும் பொருள் வாங்கி மாட்டிக்காதீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் விரய சனி. திருவெண்காடு புதஸ்தலம் தான் உங்கள் வாழ்க்கையில பெரிய அளவுக்கு நன்மை தரும்.
இதுவரை லாபஸ்தானத்திலே இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே இருக்கிறார். விரயஸ்தானம் என்பது அந்த உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்பது குருடைய வீடு. ஆகவே விரயங்கள் நடக்கும். அந்த விரயங்கள் சுப விரயமாகத்தான் இருக்கும். என்றால் குருடைய வீட்டில் சனி பகவான் வருவதனால் சுப விரயமாக இருக்கும். அந்த சுப விரயம் என்பது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மங்களகரமாக நடக்கும் என்று எதிர்பார்க்கும். என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சனி பகவானுக்கு குருடைய பார்வை நேரடியாக கிடைக்கிறது. அதாவது குருடைய சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் இட பார்வையாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து சனி பகவானுக்கு உங்களுடைய ஏழரை சனிக்கு இந்த குருடைய பார்வை இருப்பதனால் அப்பொழுது நிச்சயமாக சுபவிரயங்கள் நடக்கும்.
வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு சென்றால் பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும். பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு இது போன்ற விஷயங்கள்லாம் மேசராசிக்காரர்களுக்கு நல்லதா ஒரு வாய்ப்பாக அமையறதை நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷத்திற்கு என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது தான் உடற்பயிற்சிகள். தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கழுத்திலிருந்து தலை வரைக்கும் உள்ள உறுப்புகள், அது காது, மூக்கு, தொண்டை, வாயெல்லாம் வரலாம்.
இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வருவதனால் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து ஆரம்பிக்க போகிறது. ஏழரை சனி ஆரம்பித்தால் என்ன ஆகுமோ என்று நீங்கள் பயப்பட வேண்டிய அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை வருடங்கள் சனி பகவான் இருக்கும்போது முதல் இரண்டரை வருடங்கள் உங்களுக்கு செலவினங்களாகும். அடுத்த இரண்டரை வருடங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. ஆக இரண்டரை வருடம் கழித்து வரக்கூடிய அடுத்த சனிப்பெயர்ச்சி தான் உங்களை பாதிக்குமே தவிர இப்பொழுது ஆரம்பிக்கின்ற இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பத்தில் இரண்டரை வருடங்கள் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது, கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. இரண்டாவது இரண்டரை வருடத்தில் தான் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். மூன்றாவது இரண்டரை வருடத்திலே உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். ஆக சனி பகவான் ஏழரை நாட்டு சனி வந்துவிட்டாலே என்ன ஏற்படுமோ என்று பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்தந்த ராசியின் தன்மைக்கேற்ப இந்த சனி பகவான் நல்லது தீமையை ஆகவே சரிசமமாக கொடுப்பார்.
முதல்ல தூக்கம் கெடும். ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி வந்தாலே பரபரப்பாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது இல்லைன்றது ரெண்டாம் பட்சம், பட் நீங்கள் பிஸியாக இருக்க போறீங்கன்றது ஒரு கன்ஃபார்ம். ஸோ தூக்கம் கெடும், அதிகமான வேலை சுமை இருக்கும், அதனால் ஸ்ட்ரெஸ் எல்லாம் அதிகமாகுவீங்க. சொசைட்டியில் சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு அதிகமான ஒரு ப்ரெஷர் அதிகமாகும். இப்போ சமுதாயத்தில் அவன் என்னப்பா அவன் சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறான், ஃபேமிலியில் ஒரு விஷயத்த சொன்னால் அது டிலே பண்ணுறாங்க, ரிலேட்டிவ்ஸில் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி ஒரு சின்ன அவப்பெயர் வரும். அதற்கு காரணம் உங்களுடைய பிஸி ஷெடியூலால் சில விஷயங்கள் தகுந்து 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 போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதம் ஏற்படும்னா, கண்டிப்பாக திருமண அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். இது வரைக்கும் வெளி உலகத்துக்காக வாழ்ந்திருந்த மேஷராசிக்காரர்கள் இப்பொழுது குடும்பத்துக்காக கண்டிப்பாக வாழ்வார்கள். அதிகமான சொத்துக்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய ராசிகளில் மேஷம் வரும். அனுகூலமாக இருக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறுவார்கள். பாஸ்போர்ட்டெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட்டில் ரினியூவல் பார்த்துக்குங்க, விசா ரினியூவல் பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய டிராவல் பண்ணுவீங்க. வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம்.
மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அந்த ஏழரை சனி ஆரம்பத்தினால் தொழில்துறையிலே உங்களுக்கு செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். என்றால் தொழிலாதிபதி விரயஸ்தானத்திலே இருக்கிறார். தொழில் வளர்ச்சிக்காக, தொழில் விருத்திக்காக நீங்கள் நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால செய்யாத தவறுக்காக ஒரு பழியை ஏற்க வேண்டி வரும். யாருக்கும் இந்த டைம்ல நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருந்து மூணாம் பார்வையாக உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஆலோசனை சொன்னீங்கன்னா அந்த ஆலோசனையுடைய முடிவு தப்பாக போயிடும். கடைசியா நீங்க ஆலோசனை சொன்னதுனால தான் தப்பா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கான்சிக்வன்ஸ் தப்பா போறதுனால நீங்க ஐடியா கொடுத்தா இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி பேர் வரும். அதனால இந்த டைம்ல மேசராசிக்காரங்க யாருக்கும் அறிவுரை சொல்லாதீங்க, யாருக்கும் அட்வைஸ் சொல்லாதீங்க. யாராவது உங்ககிட்ட ஆலோசனை கேட்டால் கூட எனக்கு இதை பற்றி தெரியாதுப்பா, நீ வேற யார்ட்டா கேட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து தேவையில்லாத உங்க பேருக்கு ஒரு களங்கம் வரும்.
தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சந்தோஷம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் பூர்வீகத்தில் இருந்த சொத்து பிரச்சனை எல்லாம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம்.
இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு குருபலமும் இருக்கிறது. ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஏழரை சனியில நிறைய பேருக்கு திருமணம் ஆகும். நிறைய பேர் ஏழரை சனி ஆரம்பித்து விட்டால் திருமணம் செய்யக்கூடாது என்ற அந்த நினைப்பில் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. ஏழரை சனி நடக்கும் போதுதான் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். இந்த மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி பிடிப்பதே சுபகாரியங்கள் செய்வதற்காகத்தான். தொழில்துறையிலும் செலவினங்கள் அதிகமானாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வீர்கள். அது முக்கியமாக கடல் சார்ந்த பிரதேசங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த ஏழரை சனி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆகவே நீங்கள் வெளிநாடு சென்று உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
நம்மை சுற்றி உள்ள அனைவரிடமும் தர்க்கம் செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுடன் இந்த டைம்ல சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
உடற்பயிற்சியை மறந்தே விடாதீர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும் பிரிந்த தம்பதியினர் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான சனி பெயர்ச்சி தான் இது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க.
வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஆரம்பத்திலேயே வருகிறது. இந்த ஏழரை சனி பிடித்த பிறகு அடுத்த வருடத்திலே, அதாவது ஒரு பாதி முடிந்து இரண்டாவது பாதியிலே நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். கடன் வாங்கி வீடு மனை வாங்கினாலும் அதன் கடனை அடைத்து விடுவீர்கள். ஆகவே கடனை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
உங்க சுய ஜாதகத்துல பன்னிரெண்டாம் இடம் கெட்டு போய் நான்காம் இடம் கெட்டு அந்த சந்திரன் அவங்களுடைய பர்த் சார்ட்ல இருக்க சந்திரனை எந்த கிரகமே இல்லை அப்படின்னா இது விமுல யோகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் இரண்டரை ஆண்டு காலத்துல சிறைச்சாலை போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இது வந்து உடனே எல்லா மேசராசிக்கும் இது பொருந்தும்னு எடுத்துக்கொள்ள வேண்டாம். யாரோட ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் பாவம் கெட்டு அவர்களுடைய சந்திரனோட எந்த கிரகமும் சேரல, அந்த சந்திரனை எந்த கிரகமும் பார்க்கல, அப்படி போன்ற ஒரு சிறைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு மட்டும் இந்த காலகட்டத்துல ஒரு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப எச்சரிக்கையா இருங்க.
லாபம் அதிகமாக வரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும்.
திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஏழரை சனியிலே நிச்சயமாக திருமணம் நடக்கும். அதுவும் முக்கியமாக ஏழரை சனி பிடித்த உடனேயே உங்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்பட்டு திருமணம் முடிவானால் ஏழரை சனி நடப்பதனால் அதை தடுப்பதற்கு நிறைய பேர் காத்திருப்பார்கள். ஆகவே உடனடியாக, அதாவது திருமணம் முடிவான உடனடியாக இரண்டு மாதத்திற்கால இரண்டு மாதத்திற்குள்ளாக முகூர்த்தம் வைத்து திருமணத்தை நடத்தி முடித்து விட வேண்டும். இல்லாவிட்டால் தடைகள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும்.
நீண்ட கால நண்பர்கள், பழைய நண்பர்களுடன் சின்ன சின்ன பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிஸியா சண்டெல்லாம் போட்டு பிரிய மாட்டீங்க. வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்துட்டு இருக்கவங்கள பிஸியா போய் ஒரு வருஷமா பார்க்காம விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் அவங்கள எப்படா போய் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சின்ன கேப் பெரிய கேப்பா போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
மேஷராசி பெண்கள், மேஷராசி குழந்தைகளுக்கெல்லாம் அனுகூலங்கள் ஏற்படும். மேஷராசியை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி நல்ல விஷயத்துக்கு எதுவாக இருந்தாலும் கணவனாக மேஷராசி கணவன்கள் மனைவியிடத்தில் கன்சல்ட் செய்வதும், மனைவியாக இருந்தால் கணவனிடத்தில் கன்சல்ட் செய்வதும் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
பெண்களுக்கு இந்த ஏழரை சனி ஒரு யோகமான ஏழரை சனி. தங்க நகைகள், வெள்ளி நகைகள் வாங்கி அணிந்து கொள்வீர்கள். அதன் மூலமாக சந்தோஷம் அடைவீர்கள். உங்கள் புருஷனுக்கு இந்த ஏழரை சனி நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், லட்சுமிகரமாக இருக்கும். உங்கள் புருஷனுக்கு, உங்கள் கணவன்மார்களுக்கு உங்கள் கணவன்மார்களுக்கு ஆறாம் இடத்திலே அந்த சனி பகவான் வர இருக்கார். ஆகவே லட்சுமிகரமாக அமையும். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி உங்கள் கணவன்மார்களுக்கு நன்றாக இருக்கும். அடுத்து அந்த பெண்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த சனி பகவான் வருவதனால் சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்க பழகிக் கொள்வதுதான் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது.
அந்த சோசியல் டிஸ்ன டிஸ்டன்ஸ் இந்த டைம்ல சனி வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது இவங்க யார் கூடயுமே பழக மாட்டாங்க. சொந்தக்காரங்க கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட, பங்காளிங்க கூட யாரு கூடயும் பழகாம ஒரு சோசியல் டிஸ்டன்ஸ் மாதிரி போயிடுவாங்க. திருமண நிகழ்ச்சி, திருவிழா, பர்த்டே பார்ட்டி, சினிமா, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்னு எங்கேயும் போகாம ஒரு சோசியல் டிஸ்டன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால இந்த டைம்ல வந்து நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. அதனால சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்காக டைம் ஒதுக்கி போங்க.
மேஷராசிக்காரர்கள் விலை உயர்ந்த பொருள்களை கையாளுகின்ற சமயத்தில் தேவையானது மட்டும் யூஸ் பண்ணுங்க. மற்றதெல்லாம் வீட்டில் வைக்கிறேன் அங்கே வைக்கிறேன்லாம் இல்லாமல் டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் லாக்கரில் பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த லாக்கரில் நாமினி கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு பாருங்கள்.
இந்த மேஷராசியிலே பிறந்த விவசாயிகளுக்கு இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வர இருப்பதனால், ஜலராசியிலே வர வர இருப்பதனால் உங்கள் வீடுகளிலோ அல்லது தோட்டங்களிலோ நீங்கள் போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும். அதன் மூலமாக விவசாயம் செழிக்கும். ஆனால் அதிகமான நீர் சேதாரங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே மழைக்காலத்தில் பயிரிடும் போது எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று அவர்கள் சொல்படி நீங்கள் நடந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல பயிர் வளர்ச்சி ஏற்படும். அதன் மூலமாக அடுத்த காலகட்டத்திலே புதிய நிலங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும்.
இந்த டைம்ல உங்களை யாராவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. உங்களுடைய குறை, உங்களுடைய இயலாமை, உங்களுடைய பிரச்சனையை பற்றி நீங்கள் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருப்பீங்க யாராவது சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ அடுத்தவங்களுடைய பேச்சுக்களை மைண்டுக்கு ஏற்றிக்காதீங்க. நீங்கள் இந்த டைமில் அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு டைம் கம்மியாக தான் இருக்கும். சில விஷயத்தை செயலாக நினைச்சாலும் முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் தாங்கிக்கோங்க.
இந்த ஏழரை சனி என்பது மேஷராசியில் இருப்பதனால் வயதானவர்களுக்கு கண் சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கண் சிகிச்சை செய்தாலும் நிச்சயமாக பார்வை பலம் கிடைக்கும். பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. சிறந்த டாக்டராக தேர்ந்தெடுத்து கண் சிகிச்சை செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ரெட்டினாவிலே பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ரெட்டினா ஸ்பெஷலிஸ்டிடம் நீங்கள் சென்று கண் சிகிச்சை செய்து கொள்வது நல்லது.
மேஷராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு பயம் அதிகமாகும். இந்த டைம்ல வந்து தன்னை பற்றிய பயம், தன்னை பற்றிய ஒரு பரிதாபம், மற்றவங்க கிட்ட போய் செல்ஃப் காம்ப்ளெக்ஸ், நல்லா இருந்துட்டு இப்போ திடீர்னு நல்லா ஜே நல்லா ஃபிட்டாக இருந்த மனுஷன் சுகர் வந்து ஒல்லியாக போனால் வெளியில போகிறதுக்கே கூச்சப்படுவாங்க. அந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த டைம்ல வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது.
மாணவர்கள் இந்த வருடம் மிகவும் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். முக்கியமாக மாணவர்கள் படிக்கும்போது மற்றவருடன் சேர்ந்து படிக்காமல் நீங்கள் தனியாக படித்தாலே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். மற்றவருடன் சேர்ந்து படித்தால் உங்களுடைய மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. என்றால் அருகில் இருக்கின்ற மாணவர்கள் இந்த இதை படிக்க வேண்டாம், அதை படிக்க வேண்டாம், அது படி, அது வராது, இது வராது, தேர்வில் இது கேட்க மாட்டார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் நீங்கள் நினைத்திருப்பீர்கள் அது தேர்வில் கேட்பார்கள் என்று. நீங்கள் நினைப்பது தான் நடக்குமே தவிர மாணவர்கள் அருகில் இருக்கிற மாணவர்கள் சொல்படி நடந்தால் உங்களுடைய மதிப்பெண்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது.
பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்துக்கு அடிக்ஷன் ஆவாங்க. Alcohol, smoking, gutka, porn movies, video game, இந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் வெளியில வர முடியாத பழக்கத்தில் மாட்டினவங்களுக்கு எல்லாமே இந்த ஏழரை சனியுடைய முதல் இரண்டரை ஆண்டு காலத்துல தான் அந்த பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த டைமில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆகவே குடும்பத்தில் மற்றவர்களுடன் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது வாக்குவாதங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. ஆறாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கிறார். ஆகவே உங்களுக்கு கால் நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. கால் நோய்கள், கண் நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. எந்த உணவுகளை உட்கொண்டால் நல்லது என்று மருத்துவரிடம் கேட்டு அதன்படி உணவு உட்கொண்டால் இந்த தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும்.
இந்த டைமில் வந்து வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் வெளிநாட்டு வாய்ப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து, தாத்தா பாட்டி சொத்து கேஸில் தான் இருந்துச்சுன்னா கிடைக்கும்.
அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அந்த சனியுடைய பார்வை வருகிறது. ஒன்பதாம் இடம் வந்து தந்தையுடைய ஸ்தானம். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தந்தைக்கு ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. ஆனால் பெரிய தோஷங்கள், பெரிய இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மொத்தத்தில் இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிப்பதனால் என்ன நேருமோ, என்ன கஷ்டங்கள் நேருமோ என்று அச்சப்பட தேவையில்லை. என்றால் அது குருவுடைய வீடு, ஜலராசி. பொதுவாக ஜலராசியில் ஒரு கிரகம் இருக்கும் போது பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்துவது கிடையாது. ஆகவே பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதுவும் இந்த சனி பகவான் இருப்பது குருவுடைய வீடாக இருப்பதனால் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த தெய்வ அனுகிரகத்திற்காக ஏழரை சனியுடைய தோஷம் வந்து விடுபடுவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திலே இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. ஆகவே ஒரு முறை கண்டிப்பாக திருநள்ளாறு சென்று விட்டு வர வேண்டும். திருநள்ளாறு செல்லும் போது நேராக முதலிலே திருநள்ளாறு நலத்தீர்த்தத்திலே நீராடலாம், அல்லது நலத்தீர்த்தத்தை தண்ணீரை நீங்கள் தலையிலே ஏழு முறை ஹரி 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 என்று சொல்லி ஏழு முறை தலையிலே தெளித்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஒரு சூறைத்தங்கை அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு உடைத்து விட்டு அங்கே இருக்கிற சந்நிதிகளுக்கு நீங்கள் பூஜை செய்து விட்டு வரலாம். அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கே சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, விநாயகரையும் சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, அதன் பிறகு சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு அங்கு கடைசியாக அம்பாளை வழிபாடு செய்துவிட்டு வெளியே வர வேண்டும். தீபங்கள் ஏற்றும் போது எட்டு தீபங்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் எட்டு என்பது சனி பகவானை குறிக்கும். ஆக எட்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு நேராக அந்த நலத்தீர்த்தம் செல்கின்ற அந்த தெருவுக்கு எதிரிலேயே பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. நல நாராயண பெருமாள் கோயில், அதாவது நலனுடைய சாபம் தீர்த்த நாராயணன் என்று பொருள். நல நாராயண பெருமாள் கோயில். அங்கே சென்று பெருமாளையும் தாயாரையும் கடைசியாக பஞ்சமுக ஆஞ்சநேயரும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்துவிட்டு வந்தால் இந்த ஏழரை சனி உங்களுக்கு நல்ல சனியாக மாறிவிடும். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இதன் மூலமாகவும் பிரச்சனைகள் இல்லாமல் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி.